வணக்கங்க. இந்த மாதிரி சின்ன டிராக்டர் வச்சிருக்க விவசாயிகளை நீங்க நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட தோப்புக்குள்ள ச- பாக்கு வச்சிருக்கீங்க, உங்களுக்கு அந்த கேப்ல போறதுக்காக சின்ன டிராக்டர்ஸ் வச்சிருக்கீங்களா? உங்களுக்கும் நமக்காக நமக்கு மட்டை அரைக்கிற மிஷின் நம்ம பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. பெரிய டிராக்டர்ல தான் மட்டை அரைக்கிற மிஷின் போடணுங்கிறது இருந்துச்சு. நம்ம எம்கேல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மட்டை அரைக்கிற மிஷின் சின்ன டிராக்டருக்காக டிசைன் பண்ணி கொடுத்துருந்தோம். சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கிற மாடலுங்க. நீங்கள் வந்து இருபது ஹெச்பி டிராக்டர் வச்சிருந்தாலும் சரி, இருபத்தி ஒரு ஹெச்பி டிராக்டர் வச்சிருந்தாலும் சரி, நம்மளோட மினி ஷட்டர் கம் பல்வரைசர் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம மினி ஷட்டர் கம் பல்வரைசரில் முப்பத்தி ஏழு பிளேடு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோங்க. ஒரு இருபது ஹெச்பி டிராக்டர்ல இருந்து நீங்கள் அறுபது எழுபது ஹெச்பி டிராக்டர்ல கூட போட்டுக்கிற மாதிரி நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா மட்டைகள், பாக்கு மட்டைகளாகட்டும், வாழைகளாகட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முருங்கை, கவாத்து பண்ணும்போது விழுகக்கூடிய பாதாணியோட குச்சிகள் இருந்து எல்லாமே நீங்கள் அடிக்கலாம். தென்னை மட்டையும் நீங்கள் பச்சை மட்டையாகட்டும் காஞ்ச மட்டையாகட்டும் எல்லாமே நீங்கள் அரைச்சி உங்கள் தோப்பில் உரமாக போட்டுக்க முடியும். இந்த வெயில் காலத்தில் உங்களுக்கு மட்டைகள் நிறைய சேகரிச்சுட்டு இருக்குங்க. நீங்கள் அந்த மட்டைகளை அப்படியே டம்ப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக்கவே மக்காது. இந்த மாதிரி நம்ம மிஷினை யூஸ் பண்ணி நீங்கள் அரைச்சி போட்டுட்டீங்க அப்படின்னா அது சிறந்த இயற்கை உரமாக மாறிடும். அது நல்ல மூடாக்கா இருக்கிறனால தண்ணியும் நல்லா தக்க வச்சுக்கோங்க. நம்மளோட மினி ஷட்டர் கம் பல்வரைசர் மிஷினை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனை தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.